Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரம்யா தங்கதுரை அவர்களின் அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும் அத்தியாயம் 17. ஆரம்பமான பிரச்சனை. தனியாக சிரித்து கொண்டு நின்ற யாழை பார்த்த நண்பர்கள், என்னடி முத்திடுச்சா என்று பிரியா கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி என்றாள் யாழ். கல்யாண பொண்ணு இங்க தனியா நின்னுட்டு என்ன பண்ற என்று சரண் கேட்க, மாமா வந்துட்டு போனாங்க என்று சொல்லவும், மாமாவா யாரு என்று கேட்க, என் அம்மாவோட அண்ணன் என்று யாழ் சொல்லவும், பாருடா சூப்பர் என்றனர். எப்படிடி உங்க தாத்தா கூப்பிட்டாரா என்று சுமதி கேட்க, இல்லடி ஆத்வி என்றதும், உன்னை ஆத்வி சார் நல்லா பார்த்துப்பாருன்னு தாண்டி தோணுது எங்களுக்கு என்றதும் ஆமாம் என்று அனைவரும் ஆமோதித்தனர். ஃபெரோஸும் சரணும், நாங்க ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போறோம், உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க சரியா என்று சொல்லிவிட்டு அவர்கள் இருவரும் அங்கிருந்து கிளம்ப சுமதியும் பிரியாவும் யாழுடன் இருந்தனர். யாழின் வீட்டில் பந்தல் போடப்பட்டு வாழை மரங்கள் கட்டி தோரணங்கள் வண்ண விளக்குகள் என்று அலங்காரம் செய்தனர் யாழின் அண்ணன்மார்கள். கமலா அடிக்கடி வந்து சுமதி, பிரியா, யாழ் மூவரிடமும் காஃபி, ஜூஸ் என்று கொடுத்து கொண்டு நன்முறையில் கவனித்துக் கொண்டார். அவளின் பாட்டி மட்டும் எப்போதும் போல் திட்டிக் கொண்டே இருக்க, இந்த கிழவி மட்டும் இன்னும் திருந்தலையா என்று கேட்டாள் சுமதி. விடுடி அது கிடக்குது என்று சொல்லிவிட்டு மாலை மண்டபத்திற்கு செல்ல தேவையான அனைத்தையும் எடுத்து வைத்துக் கொண்டிருக்க, சந்திரனின் சொந்தங்களும் அவள் வீட்டுக்கு வர கமலாவுடன் சேர்ந்து திருமணத்திற்கு தேவையான அனைத்தையும் எடுத்து வைத்துக் கொண்டிருக்க, அங்கு வந்த சந்திரன், சாயந்தரம் கார் வந்துரும், தேவையானது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க என்று சொல்ல, அதான் அங்கிள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்றாள் பிரியா. உங்களுக்கு வேற ஏதாவது வேணும்னா கேளுங்க என்று சொல்லிவிட்டு அவரும் மண்டபத்திற்கு கிளம்பினார். ஆத்தியின் வீட்டிலும் பரபரப்பாக எல்லோரும் இயங்கிக் கொண்டிருந்தனர். கல்யாண வீட்டில் கசகசவென்று சத்தம் கேட்க தணிகாச்சலம் ராமநாதனை பார்த்து, கல்யாண மாலை யார் வாங்க போறாங்க என்று கேட்கவும், ஹரி போறேன்னு சொன்னான் என்றதும், நல்லது சரி அப்படியே ரிசப்ஷன் மாலையும் சேர்த்து வாங்கிட்டு வர சொல்லுங்க என்று சொல்ல, மண்டபத்தில் டெக்கரேஷன் எல்லாம் என்று கேட்கவும், அதெல்லாம் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கிட்ட கொடுத்திருக்கோம், அவங்க பாத்துக்குவாங்க, நானும் ஐயோவும் போய் பாத்துக்கிறோம் என்ன எப்படின்னு என்று தணிகாச்சலம் சொல்ல, சரி நான் அப்படியே டிராவல்ஸுக்கு போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் என்றார் ராமநாதன். மல்லிகா, எங்களுக்கு தேவையானது எல்லாம் யார் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, எங்களுக்கு உதவிக்கு ஆள் வேணுமே என்று கேட்கவும், அதான் நம்ம வேலை இருக்காருல்ல என்று அவரை கை காட்ட பணிவுடன் வந்து நின்றவன், ஐயா நீங்க கவலைப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்றேன், என்ன தேவையோ நான் பாத்துக்கிறேன் என்று சொல்ல, இவர் யாரு என்று கேட்டார் ராமநாதன்.
நம்ம வீட்டுல வேலை செய்யறாரு, ரொம்ப நம்பிக்கையான ஆள் என்று சொல்லவும், வாங்க வேலு, நான் லிஸ்ட் தரேன், போய் வாங்கிட்டு வந்துடுங்க என்று சொல்லி அவரை அழைத்து கொண்டு மல்லிகா செல்ல சிவகாமியும் அவர்களுடன் சென்று மறுநாள் வரிசையில் வைப்பதற்கு தேவையான அனைத்தையும் லிஸ்ட் போட்டு கொடுத்து கொண்டிருந்தனர். மயுவும் தனியாச்சலமும் ஹோட்டலிற்கு கிளம்பினர். வினோத்தும் அவன் மனைவியும் பூக்களை வாங்கி கொண்டு அங்கு வர அவனை பார்த்த ஆத்வி, நீ எதுக்குடா இதெல்லாம் பண்ற என்று கேட்கவும், உனக்கு நான் பண்ணாம வேற யாரு பண்ணுவா என்று சொல்லிக்கொண்டே உள்ளே வந்தவன் அனைவரையும் பார்த்து நலம் விசாரித்தான். அவன் மனைவி பார்வதியிடம் சென்றவள், எப்படிமா இருக்கு உடம்பு என்று கேட்டு விசாரிக்க, நீங்க ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க என்று கேட்டார் பார்வதி. ஐயோ பரவாயில்லம்மா, என் தம்பிக்கு நான் செய்ய மாட்டேனா என்று சொல்லவும், அப்பொழுது அங்கிருந்த விஜயா பாட்டி, கல்யாண மாப்பிள்ள நீ போய் முகத்துக்கு ஃபேஷியல் கீசியல் ஏதாவது பண்ண வேண்டியது தானே என்று ஆத்வியை பார்த்து கேட்கவும், அட போங்க பாட்டி நீங்க வேற என்று சொல்ல, என்னடா இப்படி சொல்றா இவன் என்று கேட்க, வைபவ் அண்ணனுக்கு இதெல்லாம் தெரியாது போல இருக்கு பாட்டி என்று சிரிக்க, அதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லாம அவனை கூப்பிட்டு போங்கடா என்று பாட்டி சொல்லவும், அவ்வளவுதானே செஞ்சுடுவோம் என்று சொல்லி வைபவும் வினோத்தும் ஆத்வியை இழுத்து கொண்டு சென்றனர். அப்பொழுது வீட்டுக்கு வந்த ஹரியிடம் ராமநாதன், ஹரி நீ போய் மாலையெல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் ரெடி ஆயிட்டான்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வா என்று சொல்ல, சரிங்கப்பா பில் எங்க இருக்கு என்று கேட்கவும், அது மச்சான் கிட்டதான் இருக்கும்னு நினைக்கிறேன், அவர் ஹோட்டலுக்கு தான் போயிருக்காரு, நீ போயிட்டு அவரை பார்த்துட்டு அப்படியே கிளம்பு என்று சொல்லவும், சரிங்கப்பா என்று சொல்லி ஹரியும் ஹோட்டலுக்கு சென்றான். அது ஒரு பிரபலமான 5 நட்சத்திர ஹோட்டல். அதில் உள்ள பெரிய பார்ட்டி ஹாலைத்தான் ஏற்பாடு செய்திருந்தனர். அலங்காரம், உணவு அனைத்தும் ஹோட்டல் நிர்வாகத்திடம் உள்ள ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் இதனை மேற்பார்வையிடுவதற்காகவே மையோவும் தனியாச்சலமும் அங்கு சென்று இருந்தனர். மையோ தனியாச்சலம் இருவரும் மண்டபத்துக்கு செல்ல அங்கு அவர்களுக்கு முன்னாலேயே சந்திரன், ஃபெரோஸ், சரண் மூவரும் அங்கு சிறு சிறு வேலைகளை பார்த்து கொண்டிருக்க அங்கு வந்த தனியாச்சலத்தை பார்த்த சந்திரன் ஓடி வந்து, ஐயா வாங்க என்றதும், வாங்க சந்திரன், முன்னாடி வந்துட்டீங்களா என்று கேட்டுக்கொண்டே இருவரும் முன்னே செல்ல மயோ நேராக ஃபெரோஸிடம் சென்றாள். என்ன முன்னாடியே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க போல இருக்கு என்று சொல்லவும், ஆமாங்க என்று சொல்ல, யாழு கொடுத்து வச்சவ, அவளோட மேரேஜ்ல சொந்தக்காரங்க மாதிரி நீங்களே எல்லாத்தையும் பாத்துக்கிறீங்க என்று சொல்லவும், சட்டென்று அவனுக்கு அருகில் இருந்த சரண், அதுக்கு என்னங்க உங்களோட கல்யாணத்துக்கும் வந்து செஞ்சுட்டா போச்சு என்று சொல்லவும், மயுவின் முகம் மாறிப்போக, சரி நீங்க பாருங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள். அவளின் மனநிலையை புரிந்த ஃபெரோஸ், ஏண்டா அப்படி சொன்ன என்று கேட்க, இதுல என்னடா இருக்கு என்று கேட்டான் சரோஸ்.
சரண். அவனிடம் மயுவின் காதலை பற்றி சொல்லவும், என்னடா சொல்ற என்று அதிர்ச்சியாக கேட்க, சரி விடு பாத்துக்கலாம், கல்யாணம் முடியட்டும் என்று சொல்லிடவும், சரிடா பாவம் அந்த பொண்ணு என்று சொல்லிவிட்டு மயுவுடன் சேர்ந்து மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பித்தனர். கல்யாண மாலை வாங்குவதற்கு தேவையான பில்லை வாங்க வந்த ஹரி ஃபெரோஸும் சரணும் பேசிக் கொண்டிருப்பதை கேட்டுவிட்டான். மயுவுக்கு ஆத்வியானன் மேல காதலா என்று யோசித்தவன் ஏதோ ஒரு முடிவுக்கு வந்தவன் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். வேலைகளை முடித்த ஹரி ஆத்வியின் அறைக்கதவை திறந்தவன் அங்கு களைப்பாக படித்திருந்த ஆத்வியின் அருகில் சென்று உட்கார்ந்தான். அவனை பார்த்ததும் எழுந்து உட்கார்ந்தவன் ஹரி என்று அழைக்க, சாரி அண்ணா, நான் அப்படி பண்ணது தப்பு தான், நான் அப்படி ரியாக்ட் பண்ணியிருக்க கூடாது என்று சொல்லவும், சரி விடுடா ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று சொல்லவும், அண்ணா உண்மையாவே நீயும் யாழும் லவ் பண்றீங்களா, யாழ் உங்களை லவ் பண்றாளா அண்ணா என்று கேட்க ஆமாம் என்று தலையாட்ட அவனை ஆழமாக ஒரு பார்வை பார்த்தவன் மயுவை பற்றி பேச வேண்டாம் என்று தோன்றவே, சரி ஓகேண்ணா, யாழோட உன் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும், யாழை பத்திரமா பாத்துக்கோ என்று சொல்லிவிட்டு அவனை கட்டி அணைத்து விட்டு அங்கிருந்து சென்று விட்டான் ஹரி. அவன் சென்றதும் ஆத்வியின் அறைக்கு வந்த வினோத், ஏய் என்னடா இங்க ஹாயா உட்கார்ந்திருக்க, கிளம்பு எல்லாரும் போலாம், டைம் ஆயிடுச்சுல என்று சொல்ல ஏதோ யோசனையாகவே ஆத்வி உட்கார்ந்திருக்க, என்னடா ஆச்சு என்று கேட்கவும், ஒன்னும் இல்லடா ஹரி வந்தான் என்று சொல்ல, என்னடா சொன்னா, ஏதாவது சொல்லி உன்னை கன்ஃபியூஸ் பண்ணிட்டானா என்று கேட்கவும், அப்படியெல்லாம் இல்லடா, திரும்ப திரும்ப யாழ் உன்னை லவ் பண்றாளான்னு கேட்டான் என்றதும், ஆமான்னு சொல்ல வேண்டியது தானே என்று சொல்லவும், அதான் சொன்னேன் ஆனா ரொம்ப ஃபீல் பண்றான் என்று சொல்ல அவன் முகத்தை பார்த்த வினோத், அதுக்கு இப்ப என்ன ஆத்வி, என்ன சொல்ல வர, அவளை விட்டு கொடுக்கலாம்னு யோசிக்கிறியா என்று கேட்க, அப்படியெல்லாம் இல்லடா என்று அவனை பார்த்து முறைக்க, பின்ன என்னடா அவன் தான் அறிவு கெட்டத்தனமா பண்றானா நீயும் என்றவன், இதோட அந்த விஷயத்தை விட்டுடு, சரி வா போலாம் என்று சொல்லி அவனை அழைத்து கொண்டு கீழே வர அனைவரும் மண்டபத்திற்கு சென்று கொண்டு இருந்தனர். யாழின் வீட்டிலிருந்து கிளம்பி எல்லோரும் செல்ல தயாராக காத்து கொண்டு இருந்தனர். கார் வந்ததும் அனைவரும் கிளம்பி மண்டபத்திற்கு சென்றனர். அன்று மாலை இரு வீட்டாரும் ஹோட்டலில் புக் செய்யப்பட்ட அவரவர் அறைக்கு ஒதுக்கப்பட்ட அறையை பொறுப்புடன் வினோத் காண்பித்துக் கொண்டிருக்க மயூவிடம் அறை சாவியை கொடுத்த வினோத், சிஸ்டர் நீங்களும் அம்மாவும் இந்த ரூம்ல தங்கிக்கோங்க என்று சொல்ல, ம் சரிங்கண்ணா என்று சொல்லி மயூ தனது பேக்கை எடுத்தாள். கொஞ்சம் பொறுமா என்ற வினோத் அங்கு நின்ற ஹரியை அழைத்தவன், மயூக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண ஹரி, அவ லக்கேஜ் ரூம்க்கு கொண்டு போகணும் என்றதும், ம் ஓகே என்றவன் வா மயூ என்று அழைக்க மயூவுக்கு கொடுக்கப்பட்ட அறை கதவை திறந்து உள்ளே செல்ல ஹரி அவளது லக்கேஜையும் உள்ளே வைத்தவன் ஹரி மயூவை பார்த்து கொண்டு அப்படியே நிற்க அவன் பார்வையின் அர்த்தம் புரியாதவள், என்ன ஹரி என்று கேட்டாள். உன்ன மாதிரி ஒரு முட்டாள நான் பார்த்ததே இல்ல மயூ, லவ்வ சொல்ல தைரியம் இல்லாத நீங்கெல்லாம் எதுக்கடி லவ் பண்றீங்க என்று கேட்டுவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான் ஹரி. இவனுக்கு எப்படி தெரிஞ்சது என்று எரிச்சல் அடைந்தாள் மயூ.
இரு வீட்டாருக்கும் சேர்த்து பஃபே உணவு ஏற்பாடு செய்திருந்தனர். அங்கு சென்று உட்கார்ந்திருந்த மயு ஏதோ யோசனையுடனே தனது உணவை குறைத்து கொண்டிருக்க அவளுக்கு அருகில் வந்து உட்கார்ந்தான் ஹரி. ஹரியை பார்த்த மயு எழுந்து கொள்ள, உட்காரு மயு, நான் ஒன்னும் கேட்கல என்று ஹரி சொல்ல இருவரும் அமைதியாகவே இருந்தனர். பிரியா தன் நண்பர்களை சாப்பிட அழைக்க, நாங்க லேட்டா வரோம், நீ போய் சாப்பிட்டு வா என்று கூறினர். சரி என்று தனியாக சாப்பிட வந்த பிரியா கம்பெனிக்கு ஆளை தேட அங்கு மயுவை பார்த்தவள் அவள் அருகே சென்று உட்கார்ந்தாள். பிரியாவை பார்த்த சிரித்த ஹரி, என்ன உன் ஃப்ரெண்ட்ஸ் கேங் எங்க, அவங்க வரலையா என்று கேட்கவும், இல்ல அவங்களாம் லேட்டா வராங்களாம் என்றாள். வேண்டா வெறுப்பாக அவர்களுக்கு நடுவில் அமர்ந்திருந்தாள் மயு. அவளிடம் மெல்ல பேச்சு கொடுத்தான் ஹரி. ஆமா பிரியா, யாழும் ஆத்வியும் எவ்வளவு நாள் லவ் பண்றாங்க என்று கேட்க, லவ்வா அதெல்லாம் இல்ல, ஒரு 4-5 மாசமா தான் ரெண்டு பேரும் பழகுறாங்க என்று பிரியா சொல்ல மயு ஹரி இருவரும் அதிர்ச்சியாகி ஒருவரை ஒருவர் பார்க்க சாப்பிடும் ஆர்வத்தில் இருந்த பிரியா அவர்களை கவனிக்கவில்லை. தன்னை நிதானப்படுத்தி கொண்ட மயு, அப்புறம் எப்படிங்க கல்யாணம் வரையும் என்று கேட்க, அதுதான் எங்களுக்கும் புரியல, ரெண்டு பேருக்கும் செட் ஆயிடுச்சு, மேரேஜ் வரைக்கும் வந்துட்டாங்க என்றதும் மயுவை பார்த்து முறைத்தான் ஹரி. அங்கிருந்து எழுந்து சென்ற மயு தனது அறைக்குள் சென்று அடைந்து கொள்ள அவளை கவனித்த சிவகாமி, என்னடி ஆச்சு, ஏன் இப்படி இருக்க என்று கேட்க, ஒன்னும் இல்லம்மா, தலை வலிக்குது என்று படுத்து கொண்டாள். ஹரி தன்னை முட்டாள் என்றது சரிதான் என்று நினைத்தவளுக்கு ஆத்திரமாக வந்தது. பிரியா சொன்னதை கேட்ட ஹரி கோவத்தில் யாழிற்கு அழைத்தவன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் யாழ், டெரஸ்க்கு வா ப்ளீஸ் என்று கேட்க, சாரி ஹரி, என்னால வர முடியாது, இப்ப நான் ஆத்விய கல்யாணம் பண்ணிக்க போறேன், ஞாபகத்துல வச்சுக்கோ என்று கோபப்பட, நீ யார வேணா கல்யாணம் பண்ணிக்கோ, உன்னால ஒரு பொண்ணோட வாழ்க்கையே போச்சு, அதை பத்தி பேசத்தான் கூப்பிடுறேன் என்றதும், என்ன உளர்ற என்று யாழ் கேட்க, நான் ஒன்னும் உளரல, உண்மையத்தான் சொல்றேன், மேல வா என்று அழைப்பை துண்டிக்க என்ன செய்வது என்று யோசித்த யாழ் யாரிடமும் சொல்லாமல் ஹரியை பார்க்க சென்றாள். தொடரும். பொய் வாழ்வா வலியே தீர்வா. மேலே நின்று கொண்டிருந்த ஹரியை பார்த்த யாழ், ஏ ஹரி, நான் யாருக்கு என்ன பண்ணேன், யார் அந்த பொண்ணு என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போக யாழை பார்த்து முறைத்தவாறே, நான் கேட்கிற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு, ஆத்வி நீயும் லவ் பண்றீங்களா இல்லையா என்று கேட்கவும், ஆமா என்று தயங்கியவாறே யாழ் சொல்ல, பச்சையா பொய் சொல்லாத யாழ், எனக்கு தெரியும் என்றவன், எதுக்காக இவனை கல்யாணம் பண்ணிக்க போற, பணக்காரனுங்கிறதுனாலயா இல்ல வேற ஏதாவது ரீசனுக்காகவா என்று ஹரி கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லை என்று அங்கிருந்து செல்ல எத்தனைத்தவளை தடுத்தவன், சரி நீ என் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டாம், மயுவை யாருன்னு உனக்கு தெரியுமா என்று கேட்க, இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை ஹரி என்று கேட்க, கேட்டதுக்கு பதில சொல்லு என்றான் ஹரி. ஆத்வியோட மாமா பொண்ணு என்று சொன்னையால் அவ சின்ன வயசுல இருந்து ஆத்விய காதலிச்சுட்டு இருந்திருக்கா, சடனா நீயும் ஆத்வியும் லவ் பண்றீங்கன்னு தெரிஞ்சதும் அவ மாமாவாவது சந்தோஷமா இருக்கட்டும்னு தன்னோட காதல விட்டு கொடுத்துட்டா என்று சொல்ல, நீ என்ன சொல்ற ஹரி என்று யாழ் கேட்க, ஆமா இதுதான் உண்மை, நீ அவ லைஃப்ல வராம இருந்திருந்தா அவ ஆத்வி கிட்ட எப்படியாவது தன்னோட காதல சொல்லி இருப்பா என்றதும், நீ சொல்றதெல்லாம் எப்படி நம்புறது என்று யாழ் கேட்க, நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா உன் ஃப்ரெண்ட்ஸ் அதான் அந்த ஃபெரோஸ் சரண் இருக்கானுங்கல்ல, அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கேளு என்று சொன்னவன், பசங்களா இருந்தா எங்க கஷ்டத்தை தண்ணி அடிச்சோ ஏதோ பண்ணியோ சமாளிச்சிடுவோம், ஆனா பாவம் ஐயோ அவளோட நிலைமைய நினைச்சாதான் எனக்கு கஷ்டமா இருக்கு என்றவன், ஆனா அத பத்திலாம் உங்களுக்கு என்ன, விடிஞ்சா கல்யாணம், நீங்க சந்தோஷமா இருங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக கீழே சென்று விட்டான் ஹரி. அவன் சொல்வதை நம்பலாமா வேண்டாமா என்று யோசித்த யாழ் தன் கைபேசியிலிருந்து உடனே ஃபெரோஸுக்கு அழைத்தாள். உடனே டெரஸ்க்கு வாங்க, நான் இங்கதான் இருக்கேன் என்று ஃபெரோஸையும் சரணையும் வர வைத்தாள். இருவரும் என்ன என்றவாறு யாழிடம் சென்றனர். யாழ், காலையில கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இங்க என்ன பண்ற என்று ஃபெரோஸ் கேட்க, அதெல்லாம் இருக்கட்டும், மயோ ஆத்விய லவ் பண்றாளா என்று கேட்க சரணும் ஃபெரோஸும் ஒருவரை பார்த்து ஒருவர் தயங்கியபடியே நின்றனர். கேட்கறதுக்கு பதில சொல்லுங்கடா என்று யாழ் கேட்கவும் ஆமாம் என்று தலையாட்டினர். ஏண்டா என்கிட்ட முதல்லயே சொல்லல என்று யாழ் கேட்க, என்ன சொல்ல சொல்ற, நீயும் ஆத்வியும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு முடிவு பண்ண அப்புறம் மயோ ஆத்விய லவ் பண்றேன்னு சொல்லியிருந்தா மட்டும் என்ன பண்ணிருப்ப என்று கேட்க, அப்பவே இந்த கல்யாணத்தை வேண்டாம்னு ஒதுக்கியிருப்பேன், அவளோட மனசு எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கும் என்று யாழ் கேட்கவும், உனக்கு விடிஞ்சா கல்யாணம்டி, கண்டதையும் போட்டு குழப்பிக்காத, ஒழுங்கா கீழே போ என்று சொல்ல, இப்படியாக இங்கு வாக்குவாதங்கள் நடந்து கொண்டிருக்க ஆத்வியின் திருமணத்திற்கு அவன் நண்பர்கள் வந்திருக்க அவர்களுடன் சந்தோஷமாக பேசி சிரித்து கொண்டிருந்தான் ஆத்வி. டேய் மச்சி, எங்களுக்கெல்லாம் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிட்டு நீ எதுவும் குடிக்காம இருக்க, வாடா நீ கொஞ்சம் எங்களோட ஒரு ஸ்மால் பொண்ணு போட்டுக்கோ என்று சொல்லவும், இல்லடா எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட அனைவரும் மது அறிந்து கொண்டு இருந்தனர். மயூ நேராக ஆத்வியின் அறைக்கு செல்ல அங்கு ஆத்வி தன் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தவனை பார்த்ததும் மாமா என்று அழைக்க அவளை பார்த்த ஆத்வி, என்ன மயூ இந்த நேரத்துல என்று கேட்கவும், நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் மாமா என்று அழைக்க வெளியே வந்தவன், என்ன விஷயம், ஏன் இங்க வந்த என்று சங்கடப்பட்டவன், சரி சொல்லு என்று கேட்டான். கொஞ்சம் என் கூட வாங்க என்று ஆத்வியை அழைத்து கொண்டு மாடிக்கு செல்ல ஏற்கனவே யாழ், ஃபெரோஸ், சரண் மூவரும் அங்கு நின்று கொண்டு இருந்தனர். அவர்களை பார்த்து முறைத்து கொண்டே வந்த மயூ, நல்லதா போச்சு, நீங்க எல்லோரும் இங்கதான் இருக்கீங்களா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு ஆத்வியுடன் தனியாக, உங்களுக்கும் யாழுக்கும் நடுவுல என்ன இருக்கு என்று கேட்க, இது என்ன புதுசா இருக்கு கேக்குற மயோ என்றான் ஆத்வி. மாமா பிளீஸ் பொய் சொல்லாம சொல்லுங்க, நீங்களும் யாழும் லவ் பண்றீங்களா இல்லையா என்று கேட்க தூரமாக நின்ற யாழை பார்த்து திரு திருவென விழித்துக் கொண்டிருந்தான் ஆத்வி. என்ன பார்த்து சொல்லுங்க மாமா என்றதும், அது அது வந்து மயோ, நான் என்ன சொல்ல வரேன்னா என்று ஆத்வி தவிக்க இன்னும் எத்தனை பொய் தான் சொல்லியிருக்கீங்க மாமா என்றவள் அழ ஆரம்பித்தாள். எரிச்சல் அடைந்த ஆத்வி, அதுல உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கவும், எனக்கு தான் மாமா பிரச்சனை. ஏன்னா நான் தான் உங்களை சின்ன வயசுல இருந்து பைத்தியக்காரத்தனமா நீங்க தான் உலகம்னு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா நீங்க வேற ஒரு பொண்ணை காதலிக்கிறீங்கன்னு தெரிஞ்சதும் என்னோட காதலை நான் எனக்குள்ளேயே சாகடிச்சிட்டேன் தெரியுமா? ஏன் நீங்களாவது நல்லா இருக்கணும்னு தான், உங்க காதல் கை கூடணும்னு தான் என்று மயு சொல்ல, என்ன சொல்ற மயு என்று ஆத்வி கேட்க, இன்னுமா புரியல மாமா, நான் உங்களை லவ் பண்றேன் என்றதும், மயு எனக்கு எப்பவுமே உன் மேல அந்த மாதிரி என்ன வந்ததே கிடையாது, அதுவும் இத இப்ப வந்து சொல்ற என்று ஆத்வி கேட்க, ஆமா முன்னாடியே சொல்லாதது ஏன் தப்புதான் என்றவள் நேராக யாழிடம் வந்த மயு, நீங்க ரெண்டு பேரும் இன்னும் எத்தனை விஷயத்தை மறைக்கிறீங்க என்று கேட்க, யாழ் இதற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் விழித்த யாழ், மயு எனக்கு உன் காதல் இப்பதான் தெரியும், என்ன நம்பு என்று சொல்ல, போதும் யாழ் என்று மயு கத்த, அருகில் இருந்த ஃபெரோஸ், மயு நான் சொல்றதை கேளு என்று சொன்னதும், நிறுத்த ஃபெரோஸ், நீங்க எல்லாரும் துரோகிங்க தான், அவளுக்கு தெரியாது, ஆனா உனக்கு தெரியும்ல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியும்ல, என்கிட்ட எவ்வளவு அழுதுருப்பேன், அப்ப கூட என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லணும்னு தோணல, இப்படி இவங்களுக்குள்ள எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா நான் எப்படியாவது என் மாமாவை கன்வின்ஸ் பண்ணியிருப்பேன்ல என்று அழுதாள் மயு. மயு அமைதியாரு, நான் சொல்றதை கேளு என்று ஃபெரோஸ் சொல்ல, நீ ஒன்னும் சொல்ல வேணாம், உனக்கு உன் ஃப்ரெண்டோட வாழ்க்கை தான் முக்கியம், அதனாலதான் என்கிட்ட நல்லா நடிச்சிருக்க நல்லவன் மாதிரி என்று அழுதவள் எல்லோரையும் பார்த்து எல்லோரும் சந்தோஷமா இருங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக கீழே செல்ல ஃபெரோஸும் அவள் பின்னாலே சென்றான். மயு மயு பிளீஸ், நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேட்டுட்டு போ பிளீஸ் என்று கெஞ்சியபடி அவள் பின்னாலேயே சென்றான் ஃபெரோஸ். சரண் யாழை பார்த்து, நீ எதையும் போட்டு மனசுல குழப்பிக்காத, ஆத்வி சார் கிட்ட எதுவும் கேட்காத, இத பத்தி ரொம்ப நேரம் எதுவும் பேசாத என்று சொல்லிவிட்டு சரணும் சென்றுவிட யாழின் அருகில் வந்தான் ஆத்வி. யாழ், மயோ ஏதோ கன்ஃபியூஷன்ல இருக்கா என்று ஆரம்பிக்க, அன்னைக்கு நீ தானே ஆத்வி சொன்ன, நம்ம யார் மனையும் மனசையும் கஷ்டப்படுத்தலன்னு சொன்னல, எப்படி அழுதுட்டு போறா பாத்தியா என்று கேட்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் என்று ஆத்வி கேட்க, வேண்டாம் ஆத்வி, இவ்வளவு அழ வச்சுட்டு இந்த கல்யாணம் வேண்டுமா என்றதும், ஏய் என்னடி பேசுற என்று ஆத்வி கேட்டான். நீ மயோவை கல்யாணம் பண்ணிக்கோ ஆத்வி, பாவம் அவதான் உனக்கும் நல்லது அவளுக்கும் நல்லது என்று யாழ் சொல்ல, அவ ஏதோ பைத்திய மாதிரி பேசிட்டு இருக்கா, அவ அப்படி நினைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன் என்று ஆத்வி கேட்க, இல்ல ஆத்வி, அவளுக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து உன்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா என்று சொல்ல, ஏய் எனக்கு அவ மேல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லடி, பரிதாபத்தாலேயோ இல்ல ஃபோர்ஸ் பண்ணியோ யாருக்கும் லவ் வராது யாழ், புரிஞ்சுக்கோ என்று ஆத்வி எரிச்சல் அடைய, இல்ல ஆத்வி, எனக்கு ஒரு பொண்ணோட மனசை கஷ்டப்படுத்திட்டு எதுக்கும் எனக்கும் விருப்பம் இல்லாம அவளையும் வாழ விடாம எதுக்கு என்று கேட்க யாழின் வார்த்தைகளால் கோபம் தலைக்கேறிய ஆத்வி, என்ன விருப்பம் இல்லாமலையா என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு தன் தலையை அழுந்த கோதியவன், லுக், உங்க ரெண்டு பேரோட சில்லி ரீசனுக்காக என்னோட ட்ரீமை நான் இழக்க முடியாது என்று சொல்ல, என்ன சில்லி ரீசனா? உனக்கு அப்போ எது முக்கியம், உன் சொத்து தானா என்று யாழ் கேட்க, ஆமாடி, எனக்கு என் சொத்து தான் முக்கியம். உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறது என் சொத்துக்காக மட்டும்தான். அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னால குடும்ப குட்டின்லாம் இருக்க முடியாது. அதுக்காகத்தான் உன்னை சூஸ் பண்ணேன். அக்ரிமெண்ட்ல சைன் பண்ற மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு வேலை முடிஞ்சதும் நீ கிளம்பிக்கிட்டே இரு. என்னோட லைஃப்ல டெசிஷன் எடுக்கிற ரைட்ஸ் உனக்கு யார் கொடுத்தா? அதான் உனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டல, அப்புறம் என்னமோ பெரிய டேஷ் மாதிரி பேசுற என்று பல்லை கடித்து கொண்டு ஆத்வி கோபத்துடன் கேட்க, இப்ப என்னடா சொன்ன, என்ன சொன்ன? சீ, உன் கூட ஏன்டா இத்தனை நாள் பழகுனோ, you cheat. அப்புறம் எதுக்குடா என் கூட பழகுன? எனக்காக நீ பண்ணது எல்லாம் எனக்குள்ள ஃபேக்கா உன் மேல ட்ரஸ்ட்டை கிரியேட் பண்றதுக்காகவா என்று யாழ் கேட்கவும், என்னடி சொல்லி ஏமாத்தின? உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னனா? இல்ல உன்னை கல்யாணம் பண்ணி கடைசி வரைக்கும் பாத்துக்கிறேன்னு சொன்னனா? அக்ரிமெண்ட் படி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தான் கேட்டேன். நீயும் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு தானே சைன் பண்ண என்று கேட்டவன், உன் லைஃப்ல எடுத்த இந்த ரிஸ்க்குக்கு நான் தான் காரணம்னு தோணுச்சு. அதுக்காக தான் நீ வருத்தப்படாத மாதிரி உனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் உனக்கு தேவையானது எல்லாம் பண்ணேன் என்று ஆத்வி முடிக்க, ஓ அதுக்காகத்தானா? இல்ல ஆத்வி, இந்த மாதிரி மென்டாலிட்டியோட ஒரு நாள் உன் கூட இருக்க முடியாது, let's break the agreement என்று சொல்லவும், ஏய் என்னடி விளையாடுறியா என்று ஆத்வி கேட்க, இன்னும் தான் மேரேஜ் ஆகல, இந்த அக்ரிமெண்ட்டும் வேண்டாம், உன் கல்யாணமும் வேண்டாம், என்னை விட்டுடு, நான் போறேன் என்றாள் யாழ். யாழ் அப்படி சொன்னதும் கண்கள் சிவந்து ருத்ரமூர்த்தியாக நின்றான் ஆத்வி. ஏய் என்னடி நினைக்கிற? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நீ இந்த ஆத்வியோட இன்னொரு பக்கத்தை பார்க்கலல்ல, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி பாரு, உன் லைஃப் லாங் வருத்தப்படுற மாதிரி செஞ்சிருவேன். 6 வருஷத்துக்கு வெளியே வர முடியாதபடி கிரிமினல் அண்ட் சீட்டிங் கேஸ்ல உன்னை உள்ள தள்ள முடியும் என்னால, பாக்குறியா என்று ஆத்வி திமிராக சொல்லவும், என்ன பிளாக்மெயில் பண்றியா என்று கேட்டாள் யாழ். அப்படித்தான் வச்சுக்கோயேன், மரியாதையா நாளைக்கு கல்யாண பொண்ணா ரெடியாகி வந்து என் பக்கத்துல உட்கார்ற இல்ல என்று ஆத்வி மிரட்ட அவனிடமிருந்து வந்த வார்த்தைகள் அவள் இதயத்தை குத்தி கிழிக்க அது தந்த வழியால் வந்த கண்ணீர் வெளியே எட்டி பார்ப்பதற்குள் தன் கண்களை இறுக மூடியவள், யாழ் இவன் முன்னாடி அழுதுடாத என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டவள் தன் உதட்டை கடித்து உணர்வுகளை கட்டுப்படுத்தினாள். இவன் சொல்ற மாதிரி பண்ணிட்டன்னா அப்புறம் என்று யோசித்தவள் ஒரு முடிவுக்கு வந்தவாறு ஆத்வியை நிமிர்ந்து பார்த்தாள். நீங்க சொன்னது சரிதான் மிஸ்டர் ஆத்விக் ரங்கநாதன். உங்ககிட்ட இருக்கிற பணத்தால என்ன மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணை நீங்க என்ன வேணாலும் பண்ண முடியும். நீங்க போட்ட அக்ரிமெண்ட் படி நாளைக்கு நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். உங்க மிரட்டலுக்கு பயந்தில்ல. இந்த அக்ரிமெண்ட் விஷயம் தெரிஞ்சா என் தாத்தா, சுமதி, பிரியா, ஃபெரோஸ், சரண், நிவி இவங்கெல்லாம் என் முகத்துல கூட முழிக்க மாட்டாங்க. அதுக்காக மட்டும்தான் என்றவள் அங்கிருந்து செல்ல எத்தனிக்க திரும்பியவள் மீண்டும் ஆத்வியிடம் வந்தாள்.
தயவு செஞ்சு இனிமே என்கிட்ட அன்பா நடந்துக்கிறது, எனக்கு தேவையானது செய்யறது, இந்த மாதிரி டிராமா எல்லாம் வேண்டாம். நமக்குள்ள இருக்கிறது இந்த அக்ரிமெண்ட் மட்டும்தான் என்றவள் அங்கிருந்து செல்ல அவளையே பார்த்து கொண்டிருந்த ஆத்வி வேகமாக தன் அறைக்கு சென்று அங்கு மது அருந்திக் கொண்டிருந்த நண்பர்களுக்கு நடுவில் போய் உட்கார்ந்தவன் யாழ் பேசியதை நினைத்து நினைத்து ஆத்திரமும் கோபமும் கட்டுக்கடங்காமல் வர அங்கிருந்த ஒரு பெரிய மதுபாட்டலை எடுத்தவன் மட மடவென்று குடிக்க, டேய் என்னடா இப்படி குடிக்கிற, உனக்கு என்ன ஆச்சு என்று கேட்டு அவனை தடுக்க, விட்ரா என்றவன் முழுவதையும் குடித்து முடித்து பாட்டிலை எறிந்தவன் எதுவும் பேசாமல் படுத்துக்கொண்டான். யாழ் ஆத்வி பேசியதை நினைத்து நினைத்து நொந்து கொண்டவள் தன் அறைக்கு சென்று அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். அங்கு வந்து சேர்ந்த நிவி யாழை அணைத்துக் கொள்ள எந்தவித உணர்ச்சிகளையும் காட்டாமல் யாழ் அப்படியே இருக்க பிரியா சுமதியிடம், இவளுக்கு என்னடி ஆச்சு என்று கேட்டாள். ஏண்டி இப்படி இருக்க, என்ன ஆச்சு என்று யாழை கேட்க பதில் ஏதும் சொல்லாமல் அப்படியே யாழ் உட்கார்ந்திருக்க மயுவின் பின்னால் சென்ற ஃபெரோஸ், நில்லு மயு, பிளீஸ் நில்லு என்று அழைக்கவும், இப்ப எதுக்கு என் பின்னாடி வரீங்க என்று கோபமாக கேட்டாள் மயு. இந்த நேரத்துல நீ எங்க போற என்று ஃபெரோஸ் கேட்கவும், எங்கேயோ போற, உங்களுக்கு அதை பத்தி என்ன என்று கேட்க, மயு நீ கோவத்துல இருக்க, பிளீஸ் காம் டவுன், கொஞ்சம் நான் சொல்றத கேளு என்று சொன்னதும், ஏங்க நீங்க யார் எனக்கு என்னை பத்தி கவலைப்பட, நான் எங்கேயாவது போறேன், எப்படியோ போறேன், நீங்க போய் உங்க ஃப்ரெண்டோட கல்யாணத்தை பாருங்க, கிளம்புங்க என்றதும், சரி நான் யாரோ தான், இப்ப நீ எங்க போற என்று கேட்க, என் அப்பா கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்த போறேன் என்று சொல்லிவிட்டு மயு முன்னே நடக்க அவள் கையை பிடித்து நிறுத்தியவன், பாரு மயு, நான் ரொம்ப பொறுமையா இருக்கேன், என்ன கோபப்படுத்தாத என்றவன், உன்கிட்ட எந்த ஃபீலிங்ஸும் இல்லைன்னு சொல்ற, அவன் உனக்கு முக்கியம்னா எனக்கு நீ முக்கியம்டி என்று சொல்லவும் அங்கு வந்த சருண், டேய் அவ கைய விடுறான், என்னடா பண்ற என்று கேட்கவும், இவளுக்கு நான் இதை விட எப்படிடா சொல்லி புரிய வைக்கிறது என்றவன் மயுவை பார்த்து, ஆமாண்டி நான் உன்னை அவ்வளோ லவ் பண்றேன் என்று சொல்லிவிட மயுவும் சரணும் அதிர்ச்சியாக ஃபெரோஸை பார்த்தனர். ஜோ மயு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உன்கிட்ட சொல்ல வெஸ்டியடி என்றவன் கோபத்தில் அங்கிருந்த சுவரில் தன் கைகளை மடக்கி குத்த அவனை பிடித்து கொண்டான் சரண். மயுவின் கண்ணிலிருந்து பொல பளவென கண்ணீர் துளிகள் கொட்ட, தயவு செஞ்சு அழுத நிறுத்து, இதே மாதிரி அழுதுட்டு இருந்த அப்புறம் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது என்றவன், சரி வா, இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு உனக்கு ஆத்வியே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உன் அப்பன்ட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லுவோம் என்று ஆத்திரத்துடன் அவள் கையை பிடித்தான் ஃபெரோஸ். பிளீஸ் சிஸ்டர், ஏதாவது சொல்லுமா, இவன் இருக்கிற கோவத்துல உண்மையாவே பண்ணாலும் பண்ணிடுவான் என்று சரண் சொன்னதும் அவன் கையை உதறியவள், ஒன்னும் வேண்டாம், காலையில கல்யாணத்துக்கு சீக்கிரம் எந்திரிக்கணும்ல, போய் தூங்குங்க என்றவள் அங்கிருந்து அமைதியாக சென்றாள்.
மயு தன் அறைக்கு சென்றதும் ஃபெரோஸும் சரணும் யாழை பார்க்க சென்றனர். அங்கு அமைதியாக உட்கார்ந்திருந்த யாழை பார்த்ததும், ஏய் என்னடி சொன்னார் ஆத்வி சார் என்று கேட்க பதில் எதுவும் சொல்லாமல் அப்படியே உட்கார்ந்திருந்தாள் யாழ். ரொம்ப நேரமா இவ இப்படியே தாண்டா உட்கார்ந்திருக்கா, என்னடா நடக்குது, நீயாவது சொல்லு என்று சுமதி கேட்க சரண் நடந்தவற்றை சொல்ல ஃபெரோஸின் கன்னத்தில் ஓங்கி பலார் என்று ஒரு அறை விட்டாள் சுமதி. அவளை நிவியும் பிரியாவும் பிடித்து கொள்ள, ஏண்டி இவனை அடிக்கிற என்று கேட்க, பின்ன என்னடி இந்த சிச்சுவேஷன்ல மயு கிட்ட ப்ரொபோஸ் பண்ணலாமா என்று கேட்க தான் செய்ததை உணர்ந்தவன் தப்புதான் சாரி என்றான் ஃபெரோஸ். யாழை பார்த்து சுமதி, இவ என்னத்த பண்ணி வச்சிருக்காளோ என்று தன் தலையில் அடித்துக் கொள்ள, யாழ் உன்கிட்ட தான் கேக்குறோம், என்ன நடந்துச்சு மேல என்று சரண் கேட்க, என்னத்தடா சொல்லணும், இந்த கல்யாணத்தை நிறுத்த சொன்னேன் என்றதும் அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியாகி அவளை பார்த்தனர். நீ என்ன பெரிய இவளா பைத்தியக்காரி என்று ஃபெரோஸ் திட்ட, யாழ் வெறியேத்தாத, மரியாதை இத்தோட எல்லாத்தையும் விட்டுடு, நாளைக்கு உனக்கு கல்யாணம் என்றதும் வேகமாக கழிவறைக்குள் சென்று தாளிட்ட யாழ், இவங்களுக்கு என்னத்தை சொல்லி புரிய வைப்பேன், அக்ரிமெண்ட் விஷயத்த இவங்க கிட்ட இருந்து மறைச்சது எவ்வளவு பெரிய தப்பு, தப்பு பண்ணவன் தண்டனையை அனுபவிச்சுதானே ஆகணும், நான் உங்களை ஏமாத்தினதுக்கான தண்டனை தான் இது என்று அழுதவள் தன் முகத்தை கழுவி வெளியே வந்தாள். சரி எல்லாரும் போய் தூங்குங்க, காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறோம்ல என்று யாழ் சொல்ல, சரி விடுங்கப்பா அவ தெளிவாயிட்டா என்றாள் நிவி. அப்பொழுது அங்க வந்த கமலா, என்னங்கடி இன்னும் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க, போய் படுங்க என்றதும் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் எல்லோரும் கலைந்து அவரவர் படுக்கைக்கு சென்றனர். யாழ் தான் அக்ரிமெண்ட் விஷயத்தில் அவசரப்பட்டு விட்டோமே, தன் நண்பர்களிடம் உண்மையை மறைத்து விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியில் மயு ஆத்வி தன்னை நிராகரித்த வேதனையும் தன் தந்தையிடம் நடந்ததை சொல்லலாமா வேண்டாமா என்ற குழப்பத்துடனும் ஃபெரோஸ் ஏன் இப்படி பண்ணான் என்ற யோசனையுடனும் ஆத்வி ஏன் இந்த யாழ் கடைசி நேரத்துல இப்படி பண்றா, இந்த குழப்பத்துல மயு வேற என்ற எரிச்சலுடனும் ஃபெரோஸ் மயுவிடம் இந்த சமயத்தில் தன் காதலை சொல்லிவிட்டோமே, அவள் தந்தையிடம் நடந்ததை சொன்னால் யாழின் திருமணம் நின்றுவிடுமோ என்ற பயத்துடனும் ஹரி ஆத்வியையும் யாழையும் நினைக்க நினைக்க ஏன் இப்படி ஏமாத்துகிறார்கள், அதன் காரணம் என்று என்ன என்று யோசிக்க சுமதி, பிரியா, நிவி, சரண் அனைவரும் என்ன நடக்கப் போகிறதோ என்று பயத்திலும் ஆத்வி, யாழ், மயு, ஃபெரோஸ், ஹரி எல்லாருடைய வாழ்வும் ஒரே புள்ளியில் சிக்கிக்கொள்ள ஆயிரம் ஆயிரம் எண்ணங்களும் வேதனை, ஏமாற்றம் போன்ற உணர்வுகள் ஆட்கொள்ள விடிந்தால் திருமணம். தூக்கத்தை மறந்த கண்கள், எரிமலையாக குமுறும் மனம். யாருக்கு இந்த காலை விடிய போகிறதோ பார்க்கலாம். எப்பா எவ்வளோ சிக்கலு, எத்தனை பேர் மனசுல என்னென்ன எண்ணம், யாரோட எண்ணம் நிறைவேறும், கல்யாணம் நடக்குமா? பார்க்கலாம் நண்பர்களே, நாளைக்கு தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.